இதை நான் வந்து தனியாக உங்கள்கிட்ட சொல்லி தரேன். இங்கே நடக்கக்கூடிய அக்கிரமங்களை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ எல்லாம் வருது.
என்ன பார்த்தீங்கன்னா 50, ஆமாம் 50.
சிக்மா விளாக்ஸை கண்டிப்பாக பாருங்க. ஸ்ட்ரீட் பாய்ஸில் காண முடியாத நிறைய சீக்ரெட் சிக்மா Vlogல வரும்.
இது நான் சொல்ல
இப்பவுமே சீக்ரெட்டாக பேசுறதுக்கு காரணம் என்னன்னா,
கீழே ஒரு செலிபிரிட்டி இருக்காவ, அந்த செலிபிரிட்டியை பார்க்கணும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு செலிபிரிட்டி நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். மதுரையில் வந்து அது எங்கே வந்திருக்கோம், Jallikattu பார்க்க வந்திருக்கோம்.
கட்டு பறக்கும் காலடா, சித்துப்பட்டி எட்டு ஊர கலக்கும் பாருடா.
என் கூட உசிலம்பட்டி இருக்கோம்.
உசிலம்பட்டிக்கு வந்துருவோம்.
உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சி. வீடியோல வந்து இதுவரை வராத ஒரு ஆள் வந்திருக்காரு. இவர் தான் ஜெஸ்லின்.
வந்திருக்கேன். நான் செலிபிரிட்டி, அடுத்த செலிபிரிட்டி.
அடுத்த செலிபிரிட்டி.
Sudhan சாப்பிட போறோம்.
கீழே ஒரு செலிபிரிட்டி இருக்காவ, அந்த செலிபிரிட்டியை பார்க்கணும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்புறம் இங்க
நம்ம இந்த வீடியோல என்னென்ன பார்க்க போறோம்னு மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா பொங்கலையே அப்படி அப்படி காட்ட போறோம்.
பாருங்கன்னா மதுரையவே ஒரே வீடியோல பொங்கல் மதுரை அப்படி காட்டுவோம் பாருங்க, எப்படி காட்டுறோம் நாங்க.
என்னது ஸ்ட்ரீட் பாய்ஸ்ல Vlog, இதுல பாருங்க, Siva எக்ஸைட்டிங்ல பாருங்க, கால் வேற வலிக்குது.
ஆமா, இனி பாருங்க Streetboyz முடிஞ்சு Siva எக்ஸைட்டட்ல எப்படி Vlog போடணும் மட்டும் பாருங்க.
ரொம்ப நன்றி.
பாருங்க மைக் இல்லாம Vlog, மைக் இல்லாம Vlog.
ஐயோ மைக் வைக்கலையே, அதை மறந்துட்டேனே. கைஸ் பாத்தீங்கன்னா நாங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு பெரிய செலிபிரிட்டிக்கு வீடியோ எடுக்க போயிட்டு இருக்கோம். அந்த செலிபிரிட்டி ட்ரெஸ் எல்லாம் மாற்றி இவ்வளோ தான் மாற்றிருக்கானோ.
இப்பதான் நாங்க ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு போறோம்.
நமக்கு எப்பவுமே ஒரே ட்ரெஸ் ஒரே இதுதான். ஏன்னா மாற்றுறதுக்கு எனக்கு மடியாக இருக்கும்.
4 நாள் முன்ன எடுத்த வீடியோல இதே ட்ரெஸ், இன்னைக்கு இதே ட்ரெஸ்.
எத்தனை நாளுக்கு முன்ன எத்தனை ட்ரெஸ்ஸை போடணும்னு முக்கியம் இல்லை, யார் போடுறாங்க தான் முக்கியம். அந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன விட்டு பிரியதுக்கு மனசு இல்லை, அதனால தான் வச்சிருக்கேன்.
ஆமாமா ஆமா, Siva சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
இப்போ பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு செலிபிரிட்டி நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறேன். பார்த்த உடனே யாரும் ஷாக் ஆகக்கூடாது. 3 2 1 செலிபிரிட்டி ஹாய் சொல்லுங்க.
சூப்பர். இதே மாதிரி வீடியோ எடுத்து போனா ஜாலி பத்தியா. ரெண்டு ரெண்டு செகண்ட் கேமரா தூக்கம் அடிக்கடி Reels முடிஞ்சு.
ஆமா,
இது Reels இல்ல, இது சிக்மா Siva vlogs.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓ அப்படியா?
ஆமா, இருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர். எனக்கு இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் யாராவது பண்ணணும்.
மைக்கில ரெக்கார்ட் பண்ண கரெக்டா கேட்கும்.
அப்படியா? எவ்வளோ ரூபா தருவ?
Business business
business business.
நான் இனி யாருக்கும் சம்பளம் தர போறது இல்லை, இதுவரை தந்துட்டா மட்டும்.
அப்போ இப்போ யாருக்கும் சம்பளம் தர மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னைய ஒத்துக்க விட்டதுக்கு
சரி வேணா, உனக்கு இன்ஸ்டாவை நான் ஹேண்டில் பண்ணுறேன்.
நம்ம வந்து இப்போ வந்து மைண்ட் செட் எல்லாத்தையும் மாற்றியாச்சு, நான் அப்ரோச் எல்லாத்தையும் மாற்றியாச்சு.
ம், நாங்களும் அப்ரோச் எல்லாம் மாற்றியாச்சு. மைக்கே இல்லாமல் வீடியோ எடுப்போம், தகர்ப்போம்.
இனி நம்ம வந்து ஸ்ட்ரீட் பாய்ஸை பெரிய சேனல் ஆக்குறது தான் ஒரே கோல்.
ம், சும்மா நான் இப்படி சைடில் அப்படியே வந்து உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவோம்ல.
சிக்மா Siva
நான் இந்த பெரிய லாரி மாதிரி, நீங்க உங்களுக்கு கூலிப்பு, நீங்க வந்து இந்த ஃபெராரி கார் மாதிரி போயிட்டு இருப்பீங்களா?
நமக்கு இந்த குளிப்பு.
நான் பையன் சைடில் ஒரு குட்டியான மாதிரி வருவேன்.
ம்
டக்குன்னு ஒரே அழுத்து தான் அழுத்தி அழுத்தி பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம் அவ்வளோதான். நான் ஜம்ப் பண்ணி இங்கே ஏறிடுவேன்.
ம், நீ வரும்போது வேணா பேக்ல ஏறிக்க.
ஆனால் சூப்பரஸுக்கு இதே மாதிரி வீடியோ எடுக்க தான் ஜாலியாக இருக்கும். வாய்ச்சாடம் அடிச்சுட்டு நான் வந்து 50 மணிக்கு கூட சாப்பிடாம இருக்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும் போட்டு கழுத்த இருக்கேன் பாத்தியா.
50 மணிக்கு கூட சாப்பிடாம இருக்கிறது. இப்போ 50 மணிக்கு கூட சாப்பிடக்கூடிய ஒரு சேலஞ்ச் போய் நான் அதில் வந்து கலந்துக்கிடுவேன். ஏன்னா அது என்னால் முடியும்.
முடியும்,
இது 50 மணிக்கு கூட சாப்பிடாம இருக்குதுன்னா கஷ்டம். பாய்ஸ் இங்க பாருங்க, ஒரு மாடு இருக்கு.
அது கஷ்டம்.
அந்த மாடு தான்.
ஜோயல் இல்ல,
இன்னும் ஒரு மாடு இருக்கு.
இன்னும் ஒரு ஆடு இருக்கு.
ஆட்டுக்குட்டி, Goat, greatest of all time.
goat.
இன்ஸ்டாகிராமில் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். இப்போ என் பின்னாடி தான் இருக்காரு பாருங்க, எப்படி பச்சை பசேன்னு இருக்குதா.
அப்படி வாங்க எங்க கூட.
அப்படி வாங்க, இவர் தான் நம்மளுடைய எடிட்டர்.
இது இல்ல, எது இதான் சிம்பிள்.
இது இதான் சிம்பிள் சிக்மா Siva.
சிக்மா Siva, சிக்மா Siva வாழ்க, சிக்மா Siva வாழ்க.
சொல்லு சொல்லு, சவுண்டு போட்டு சொல்லு.
வேற யாரும் சொல்ல மாட்டீங்க.
வாழ்க வாழ்க. நல்லா நல்லா கூவுறடா கொய்யா.
வாழ்க சொல்லுங்க.
சொல்லுங்க சிக்மா Siva வா. நான் சிக்மா Siva ன்னு சொல்லுவேன், நீங்க வாழ்கன்னு சொல்லணும். Sigma Siva, sigma Siva,
நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை வன்மத்தை கக்கிட்டு போறான்.
சிக்மா Siva. இவன் எதிரி, இவன் நம்ம எதிரி, இவன் நம்ம எதிரி சேனல். அந்த வெள்ளை சட்டை நம்ம எதிரி சேனல். உள்ள எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பெரிய ஏரியானால உள்ள அலோடு இல்லை எங்களுக்கு.
ஆட்டிடியூடா மூஞ்சவை
எஸ், விட மாட்டேங்கிறாங்க எங்களை எடுக்க.
அப்படி ஒன்றும் பணக்கார தன்மையா?
ஒரு பணக்காரத்தனம்னா கண்ணாடி போட்டு வரோம். எடுக்க விடலை. அவர் கெஞ்சி கேட்டு பார்த்தாரு, கெஞ்சி கேட்ட அப்புறமும் எடுக்க விடலை. எவ்வளோ சிரிச்ச முகமா வந்த சுதனுக்கு மூஞ்சி எப்படி வாடி போச்சுன்னு பாருங்க.
யாரையும் உள்ள விடல கைஸ், ரொம்ப வருத்தமா இருக்கு.
அந்த தாத்தா உள்ள விடாததுனால. நான் வேணா தாத்தாட்ட பேசி பார்க்கட்டா உனக்காக?
பணக்கார தன்மையா போய் பேசிட்டு
ஏன் தெரியுமா நம்மள விடல? வெளியேன்னு போட்டிருக்கு, உள்ளேன்னு உள்ள இடத்துல தான் உள்ள விடுவாங்க.
உள்ள வந்து அங்க இருக்கு.
அப்போ அந்த சைடு உள்ள போவோம்.
அங்க புதர் ஃபுல்லா இருக்கே, அங்க அதை பார்த்து அவனு வேற ஆசை வந்துருமே.
நான் என்ன ஒன்ன மாதிரியா? ஹாய் கைஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் பிரேம்ஜின்னு ஒரு அண்ணனோட வீட்டில் தான் இருக்கோம். இங்கே நான் மட்டும் இல்லை, என் கூட என் நண்பனும் இருக்கான். இதுக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு உயிரை பணையம் வச்சு ஒரு டாஸ்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 50 மணிக்கூராக நாங்கள் எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்க டாஸ்க்கு தான் இந்த.
இந்த டாஸ்க் முக்கியமாக நாங்கள் எடுக்கிறதுக்கு காரணம் Siva Vlogsல போடுறதுக்கு.
எஸ், இதை நான் வந்து தனியாக உங்கள்கிட்ட சொல்லி தரேன். எங்களுக்கு நடக்கக்கூடிய அக்கிரமங்களை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ எல்லாம் வருது. சிக்மா Vlogsஐ கண்டிப்பாக பாருங்க.
என்ன பார்த்தீங்கன்னா 50, ஆமாம் 50.
Streetboyzல காண முடியாத நிறைய சீக்ரெட் சிக்மா Vlogல வரும்.
இது நான் என்ன சொல்ல,
இப்பவுமே சீக்ரெட்டாக பேசுறதுக்கு காரணம் என்னன்னா,
என்னை பாருங்கள், இங்கே தான் Havoc Sudhan ப்ரோ நிற்கிறாரு. உங்களை அவர் தெரியவாருன்னு நினைக்கிறேன். கடந்த 50 மணிக்கூராக எங்களுக்கு சோறு இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை. கொடுமை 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 இதெல்லாம் எங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. இதை வந்து இதில் என்னென்னா கால், ஆனால் எங்களுக்கு
இதை தட்டி கேட்கறதுக்கு நாங்கள் போனோம். போன இடத்துல கேமரா பின்னாடி இருக்கவனும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி என்ன மனசை நோகடிச்சு
நோகடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இது சும்மா தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஜாலியாக இருந்தேன். என்ன
இருந்தாலும் உண்மையாகவே நாங்கள் 50 மணிக்கூர் சாப்பிடாம இருந்து ஒரு சேலஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சேலஞ்ச் வந்து Streetboyz சேனலில் வரும், எல்லோரும் போய் பாருங்கள். இதில் நாங்கள் காலத்தை வந்து ஒரு காளை அடக்கலான்னு சொல்லி போனோம். ஆனால் அடக்கப்பட்டது காளை இல்லை, நாங்கள் தான்.
நாங்கள் தான்.
எங்களை அடக்கிட்டாங்க. அது அது வேறு எப்படி உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்துன்னு தெரியல. ஒரு கடந்த ஒரு 5 மணிக்கூராக ஒரே லைனில் நின்று க்யூவில் நின்று கஷ்டப்பட்டு எங்களால் முடியலை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேம்பில்
இவங்களாவது சும்மா இங்கே இருக்காங்க, எங்க கஷ்டப்பட்டு ஆடிட்டு இருக்கேன் நான்.
இவன் தான் 50 மணிக்கு ஒரு சாப்பாடு போடாம இருக்குது.
நல்லா இருந்துட்டு பார்த்துக்கிட்டு
இவன் தான் ஆன் பண்ணிட்டேன்.
ஆனே பண்ணல. பண்ணிட்டியா?
சாப்பாடு கூட சாப்பாடு இவங்களாவது சும்மா இதுல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். அதுல இருந்து நான் ஆடிட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
இந்த லைட்டு செட்டப் பண்ண, லைட்டு கட்டினது, அப்புறம் அந்த ஃபோக்கஸ் கட்டினதெல்லாம் நான் தான்.
மூஞ்ச பாரு, செத்து போயிருக்கு. இல்லை
இவன் உள்ள தூங்கிட்டு தான் இருந்தேன்.
நானும் தான்
நானும் ஜஸ்லின் தான் எங்கள் முழு முயற்சியை கொடுத்து ஃபோக்கஸ் கட்டணும், லைட்டு கட்டணும். நம்பாட்டு இந்த குட்டி பையன்ட்ட கேட்டு பாருங்க தம்பி, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நீ வந்து சொல்லுடா.
தம்பி. ஆமா தானே?
கேமரா முன்னாடி வெளிச்சத்துக்கு வரணும்.
ஆமா தானே? ஆ
எங்க நாங்கள் நீதி நேர்மை நியாயம் ஜெயிக்கணும், சரியா? ம் ஆமா பாருங்க, என்னைக்காவது குழந்தை பொய் சொல்லுமா?
சொல்லு. ஆமா தானே? ஆமா. பாருங்க,
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சும்மாவா சொன்னாங்க?
ஒண்ணுன்னு சும்மா சொல்லாவ
குழந்தை எப்பவுமே பொய் சொல்லாது, அந்த எருமை மாடு தான் பொய் சொல்லும். காலத்தை காலை அடக்க போனோம், ஆனா அடக்க முடியல. காலை அடக்கல, அங்கிருந்த ஆட்களே எங்களை அடக்கி விட்டுட்டாங்க.
அடக்கி விட்டுட்டாவ.
அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் நல்ல ஒரு தரிசனத்தை பார்த்தோம்.
நல்ல ஒரு தரிசனம் முடிச்சுட்டு
காலு கிளிய கிளிய நடந்திருக்கோம் 4 பேரும். நடக்க வச்சு நாங்க செத்துட்டோம். பாருங்க எங்களை பிரேம்ஜி வாங்க. அண்ணனோட பேர் வந்து பிரேம், நாங்க அவரை ஜி போட்டு கூப்பிடாதனால பிரேம் ஜின்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம்.
பிரேம்ஜின்னு
நம்ம பாட்டுக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பாய்ஸ் பேசிட்டு கொஞ்சம் தள்ளி வாங்க, பழக்கம் போல பழைய பிளேஸையும் வந்துடும்.
நீ கேளுங்க, நீ கேளுங்க.
ம் ம் ஆ ஓகே.
நீங்க வந்ததுல என்ன, எங்க கூட வந்ததுல என்ன எக்ஸ்பீரியன்ஸ்?
அவர் ஒரு கொஸ்டின் கேட்க சொல்லியிருக்காரு, அதை திருப்பி கேட்கும்.
இப்போ நாங்க திருப்பி நாங்க கேட்க போறோம்.
கேள ஜெஸ்லி,
அதை ஒரு இன்ட்ரோடக்ஷனா நாங்க மேக் பண்ண போறோம்.
கேள ஜெஸ்லி.
பிரேம்ஜி உள்ள வாங்க.
பிரேம்ஜி வாங்க, எப்படி ஃபீல்?
இவர் தான் பிரேம்ஜி, நம்ம சப்ஸ்கிரைபர். நம்மள இருந்து நல்லா கவனிக்கிறாரு.
ஆமா, இப்படிப்பட்ட இன்னும் இதே மாதிரி எங்கெல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்கன்னு தெரியல.
ப்ரோ
உங்க வீட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போய் இந்த மாதிரி செட்டப் எல்லாம் பண்ணி தந்து பாருங்க.
இருக்கீங்க தெரியல, சாப்பாடு போட்டு பண்ணி தந்து நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா
நல்லா கவனிச்சுட்டு Sudhan ப்ரோ இப்படி வந்து டான்ஸ் ஆடுவாரு உங்க வீட்டுல.
365 நாள்ல 365 நாளும் அங்கதான் இருப்போம்.
அங்கதான் இருப்போம். பிரேம்ஜி ப்ரோ சொல்லுங்க.
சரி பிரேம்ஜி ப்ரோ, நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க எங்க கூட என்ன டிராவல்?
சொல்லுங்க. ஆமா, காலை
காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம எங்க கூட டிராவல் பண்ணது.
ஆனா நான் நினைச்சு பார்க்காத ஒரு நடந்து.
என்னது?
Siva ப்ரோ காலை அடக்கணும் அடக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரா, உள்ள வந்து 4 காடை அடக்கிட்டேன்.
நாலு காலைய பாத்தீங்களா? நான் சொன்ன நீங்க நம்ப மாட்டீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்றாரு. நான் காலை அடக்குனேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க.
ப்ரோ நீங்க காலை அடக்க உங்க ஃபீலிங்ஸ் நீங்க சொல்லுங்க ப்ரோ, அதுல எப்படி இருந்து?
காலை அடக்குறதெல்லாம் எங்களுக்கு கை வந்த கலை ப்ரோ. நான் வந்து முன்னாடி இப்பமாவது கையாலதான் நாலு கால்
சாப்பிடாம இருந்தனாலதான் ப்ரோ அவன் 4 காலையோட விட்டான். இல்லைன்னு வச்சிடுங்க, அங்க வந்து எல்லா காலையும் பிடிச்சிருப்பான்னு.
கமத்திருப்பேன்.
சொல்லுங்க
ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
ப்ரோ, எப்படி பிடிச்சீங்க?
கையை வச்சுதான் ப்ரோ. நானும் ஜஸ்டினும் இப்போ இந்த டாபிக்கு சம்மந்தமே இல்லாம சம்மந்தப்படுத்தி பேசலான் இருக்கோம். எப்படி சொல்றது? நான் இப்போ இவன்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன்னா அவன் அதுக்கு தப்பான பதில் சொல்லணும்.
ம்
அவன் ஒன்று என்கிட்ட கேட்டான்னா அவன் தப்பான பதில் சொல்லணும். கரெக்டான பதில் சொன்னால் அவன் அவுட் ஆயிடுவான்.
ம்
நான் இப்போ ஒரு கொஸ்டின் கேட்கேன், what is your name? நீ உன் பேரை சொல்லிட்டேன்னா நீ அவுட்டு, சரியா?
ஆ ம்
சம்மந்தம் இல்லாமல் பேசணும், சரியா? ஜெஸ்லி மூணு
ம் சொல்லல.
அப்படி அவுட்டு.
ஓ அப்படி. ஆ சரி சரி, Okay okay.
புரிஞ்சு? ஆப்போசிட்ல சொல்லணும், சரியா? Jesly மத்தியானம் என்ன சாப்பிட்ட?
தம்பி ரே, நீ என்ன இந்த பக்கம்?
அவன் இந்த பக்கம் இல்லை, அவன் அந்த பக்கம்.
டேய் நீங்கெல்லாம் யாரு?
அவனை ஏன் கூப்பிட்ட? அவனெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு.
ஹாய்.
அவனுக்கு எதுக்கு ஹாய் சொன்ன?
ஏ இதெல்லாம் வீடியோல தெரியுமால? தெரியாது பாத்தியா?
ஆமா தெரியும், இதெல்லாம் தெரியும்.
நான் தெரியாது பாத்தியான்னு சொல்லேன்.
நீ தெரியும், இது பாத்தியா கரெக்டா சொல்லிட்டு அவுட்டு.
நண்பர்களே அவுட் ஆயிட்டா. அது அவுட்.
இவ்வளோ ஈஸியாக அவுட் ஆகக்கூடாது.
ஓகே, அவுட் ஆன அப்புறம் இல்லை, ஈஸி அவுட் ஆகக்கூடாது. சரி, நீ ஏன்டா ஏதாவது கொஸ்டின் கேளு.
சர்ப்ரைஸ், உன் பேர் என்ன?
நான் இன்னைக்கு மத்தியானம் என்ன தெரியுமா சாப்பிட்டேன்?
என்னது?
இன்னைக்கு நான் 3 லைட் பார்த்தேன்.
அப்படியா?
மேலே ஒரு ஏரோப்ளேன் பறக்குது, கீழே ஒரு கல் கிடக்குது.
போட்டு இருக்கட்டு.
நேற்று எங்கள் வீடு கட்டும்போது எங்கள் அப்பா வந்து கீழே விழுந்துட்டார்.
என்னாச்சு? Out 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 out, clean bowl.
Okay okay, round 2. அதே விளையாடுவோமா வேற விளையாட்டு விளையாடுவோமா?
எதுனாலும் சரி.
இதே விளையாட்டு விளையாடுவோம், இது மட்டும் தான் நமக்கு தெரியும். வேணாம்.
இல்லை
இப்போ வந்து உனக்கு ஒரு பாயிண்ட், எனக்கு ஒரு பாயிண்ட். ஆமாம், ரெண்டு பேருமே பாயிண்ட் கிடையாது.
எப்படில பாயிண்ட் கிடையாது.
உனக்கு முட்டை பாயிண்ட், எனக்கு முட்டை பாயிண்ட். சரியா? இன்னைக்கு கார் ஓட்டினியா?
அந்த மாடை பிடிச்சாலும் பத்தியா செருத்தாலும் கேட்டியா?
மாடு எப்படி பிடிச்சானு? அப்படியா?
டேய், நான் பேசி முடிக்க முன்னாடி நீ பேச விடாதுல.
சரி சரி சரி, பேசு பேசு.
ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து.
மாடு பிடிக்கும்போது பார்த்தா எப்படி இருந்தேன்னு?
கார் சரியான ஸ்பீடு கேட்டியா?
கார் எவ்வளோ ஸ்பீடாக போச்சு?
வாட்சி கவுத்துட்டேன். டேய் டேய், இல்ல பேசிட்டே இருக்கம்ம, இல்ல பேசிட்டே இருக்கம்ம.
அவுட்ல நீ அவுட்ல ஒத்துக்கிற பேசிக்கிட்டே இருக்க கூடாதுல.
நீ அந்த டைம்
நான் ஒரு கொஸ்டின் கேட்டா கேட்டு முடிச்சிடணும். உன்னை யாரு பேசிக்கிட்டே இருக்க சொன்னா? நான் உன்னை பேசிக்கிட்டே இருந்தேன், நான் அவுட் நீ.
நான் முடிச்ச பிறகு நீ பேசணும். இது இது மக்களே, இவன் ஃபுல்லா ஃப்ராடு.
அப்படி என்ன? அப்ப நானும் சொல்லுவேன், இன்னைக்கு கீழே ஒரு கல் எடுக்க போன, அந்த கல் வந்து அங்க கடந்து மரத்துல வந்து பறவை இருந்து நானும் பேச எந்த அப்படி சொல்லிட்டே இருக்க கூடாதுல.
எந்த பறவை பத்தியா?
நீ சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது. நான் உனக்கு கேட்டேன்னா அடுத்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்தது கொஸ்டினுக்கு போகணும். சரியா? நான் உனக்கு கூட ஒரு லைஃப் தரேன். வீட்டுக்கு எப்போ வந்த?
இல்லை, நேத்து இங்க வந்ததுல இன்னும் போகல.
அவுட்ல அவுட்ல ஆட்டு மூளையா?
ஏய்
ஏன் நீ வீட்டுக்கு எப்ப வந்தீங்க? நேத்து இப்ப வந்ததுல இன்னும் போறேன்னா முடிஞ்சல கேமு.
இல்லை
உனக்கு புரியுமால?
இல்லை, எனக்கு தெரியல.
அவுட்ல அவ்வளவுதான்.
சரி, அவுட் அவுட் அவுட். சரி, நீ வா.
ஓகே, கேளு.
சரி பிரஸ், நீ என்னை கார் ஓட்டல?
காலேஜுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு.
இல்லை, கார் சரியா இருந்தல.
எங்க அப்பா இன்னும் வீட்டுக்கு வரல.
உங்க லைட் எல்லாம் கட்டின பத்தியா? சரியா இருக்குல்ல செட்டப்பு?
காலேஜுக்கு போயிட்டு இன்னும் வரலண்ணா.
Reels எப்ப எடுக்கணும்?
என்னைக்காவது
எப்ப சாப்பிடு? முடிஞ்சு. Out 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 out
out ஆயிட்ட நண்பர்களே, என்னால் இனிமேல் sustain பண்ண முடியல.
out out.
சம்மந்தமே இல்லாம கூட பேச முடியல எங்களால. நாங்க ஒரு வேஸ்ட். இந்த ஒரு சின்ன விளையாட்டுலயே ஜெயிக்க முடியல.
ஆனா நாங்க பிரில்லியன்ட் பாய்ஸ்.
நான் அதுவும் உண்மைதான். எங்களுக்கு உண்மையை நிறைய புத்திசாலித்தனம் உண்டு. அதை நாங்க அதை வெளியே காட்டிக்கிறது இல்லை உங்க யாருக்கிட்ட.
காட்டின கண்ணு பட்டுறது அதான் மேட்ரு.
அதனாலே நாங்க இதை காட்டாம காட்டாம ஒளிச்சு வச்சு அது எங்கள்கிட்ட இல்லாமலே போயிட்டு இருக்கு இப்போ. Sudhan ப்ரோ இன்னும் உள்ள இருந்து Sudhan ப்ரோ கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது உங்களுக்கு தெரியும். ஐயோ, சட்டை போடாம இருக்காரு. கிளாமர் இதை காட்ட மாட்டோம் நாங்க எப்பவுமே. நாங்க எப்பவுமே நல்லவங்க.
எப்பவுமே நாங்க வந்து நல்ல வழியில தான் நடத்துவோம்.
இது நாங்க இந்த ஆபாசங்களை தவிர்ப்போம். சும்மா இந்த பலூன் அது இதை காட்டி வீடியோ போட்டு ஃபார்ம் ஆகணும், எங்களுக்கு ஃபாலோ சேர்த்து பைசா சேர்த்து பிரயோஜனமே இல்லை.
ஃபாலோவர்ஸ் ஏத்தி பைசா ஏத்தி பிரயோஜனமே இல்லை.
எதுக்கு?
எங்களுக்கு பைசா வராட்டாலும் பிரச்சனை இல்லை, நாங்க ஆபாசம் காட்ட மாட்டோம்.
ஆமா, 26 லட்சம் 27 லட்சம் எதுக்கு?
எதுக்கு?
ஏன் நாங்க ஆபாசம் காட்ட மாட்டோம்னா அதை காட்டு நீங்க பைசா தர மாட்டேன்.
ஆமா,
பிள்ளைகள் காட்டுறது தருவிய. இதுக்கு நாங்க இனி ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? ரெண்டு பேரும் எங்களால முடியாது ஆப்ரேஷன் பண்ண.
அதுக்கு ஐடியா இருக்கு, அதான் மேட்ரு.
ஆனா அதுக்கு பைசா இல்லை எங்கள்கிட்ட. ஆப்ரேஷன் பண்ண முடியாது, பைசாவும் இல்லை, ஆபாசமும் இல்லை. மத்த கம்பெனி காட்டலாம், எங்க கம்பெனி காட்டாது.
காட்டாது.
ஏன்னா எங்க கம்பெனிட்ட கிடையாது, பைசா கிடையாது. அந்த நீங்க இதை புரிஞ்சுக்கணும் நண்பர்களே.
நம்ம பிரில்லியன் பாய்ஸா இருந்தாலும் நமக்கு ஒரு இது இல்லை பத்தியா, அந்த ஒரு யூஸ் இல்லை.
எது இல்ல? ஆமா, என்னதான் புத்தி இருந்தாலும் எங்களுக்கு அதை யூஸ் பண்ண தெரியல. சே, இப்ப எங்க புத்தி வேற யாருக்கும் யூஸ் பண்ணிக்க விடல.
யூஸ் பண்ண தெரியும், யாரும் எங்களை யூஸ் பண்ண விடல,
எவ்வளோ அறிவு இருக்கு எங்களுக்கு. எங்க அறிவுக்கு நாங்க எப்படி பார்த்தாலும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில அரை கிளாஸ் படிச்சிருக்கலாம்.
யாரும் மதிக்க அவளால.
ஆனா அதெல்லாம் படிக்காம நாங்க இந்த ஊர்ல இருக்கோம்னா எதுக்காக?
ஆமா,
மக்கள் உங்களுக்கு சேவை பண்ணணுங்கிறதுக்காக இங்க இருக்கோம் நாங்க.
நல்ல உள்ளத்துக்காண்டி அந்த உறவை பிடிக்கிறதுக்கு நீங்க ஆனா அதை தர மாட்டீங்க.
உறவு.
4 லட்சம் வியூஸ் தாங்க சிக்மா Siva ல, நாங்க சைட்ல பெருசாயிரலாம்.
ஆமா, நம்ம இப்படி இருந்தா எப்படி நம்ம மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி ஆக முடியும்? ஒரு மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி நம்ம சேனல் பெருசாகணும்னா நம்ம எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போடணும், நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் போட்டு வீடியோ எடுக்கணும்.
ஆமா, இவ்வளோ செட்டப் பண்ணி வச்சு நாங்க ஒரு Vlog எடுத்துட்டு இருக்கோம் இங்க இருந்து.
ஆனா நீங்க மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி ஆக்க மாட்டேங்கிறீங்க. ஆமா, இங்க இருந்து. ஆனா ஆமா, செட்டப் பண்ணி வச்சிருக்கோம்.
அதை காட்ட கூட நாங்க மாட்டோம். ஆனா நாங்க செட்டப் பண்ணியிருக்கோம். இவ்வளோ கஷ்டப்பட்டது யாருக்காண்டி?
எல்லாம் உங்களுக்காண்டி தான் நண்பர்களே, உங்களுக்காண்டி தான். கஷ்டப்பட்டு ஐபோன் வாங்கி நெட்டு போட்டு எடிட் பண்ணி கட் பண்ணி கிராப் பண்ணி வீடியோ போடும்.
அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே,
ஆனா நீங்க யாருமே பார்க்க மாட்டீங்க. ஆனா யாராவது ஒரு அக்கா பலூன் வச்சுட்டு வீடியோ போட்டா பாக்குறியா?
அது என்ன கதை?
இது என்ன கதை? அப்ப நாங்க எப்படி மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி ஆக முடியும்?
அதான் என்ன ஆகுது?
எங்க வீட்டுல வேலைக்கு போக சொல்லாவ, வேலைக்கு போறதுக்கும் தெரியாது எங்களுக்கு.
ஆமா, அங்க போய் என்ன செய்யணும்னு தெரியாது.
அங்க போய் என்ன பண்ணணும்னு தெரியாது.
எங்களை நம்பி எவனும் வேலையும் தர மாட்டீங்க,
வேலையும் தர மாட்டேங்க, வேலையும் தர மாட்டான், பொண்ணும் தர மாட்டான், ஒண்ணும் தர மாட்டான். அப்ப நாங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க நீங்க?
தர மாட்டான். ஒரு இடத்துல இருந்து பிரச்சனை வரலாம், போற இடம் எல்லாம் வந்தா
பிரச்சனையே எல்லா இடத்துலயும் வந்தா என்ன பண்றது நாங்க? சரி, நாங்க இந்த இத்துடன் இந்த விளையாட்டு செய்திகள் நிறைவடைகிறது. இனிமே இதுக்கு மேல எங்களுக்கு Vlog எடுக்க தோணுச்சுன்னா என்னைக்காவது எடுத்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனல் ஒரு மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி ஒரு சேனல் ஆகணும், அதுதான் நம்மளுடைய குறிக்கோள்.
ஆவணும்.
ஓகே கைஸ், தோணும் போதெல்லாம் வீடியோ எடுப்போம், வருமானம் தெரியாது, வரும்.
தோணும் போதெல்லாம் நாங்க வீடியோ எடுத்துறோம். ஆனா வருமான்னு தெரியாது, வந்துடும்.
ஓகே, இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சிக்மா Siva. நீ உனக்கு ஏதாவது இன்ட்ரோ கொடுக்கணும்னா கொடுத்துரு, வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்.
அவனுக்கு ஒண்ணுமே இல்லை. Okay, bye.